ஆப்கானிஸ்தானின் கிழக்கு மற்றும் பாகிஸ்தான் எல்லையையொட்டியுள்ள குனார் மாகாணத்தில் நேற்று முன்தினம் நள்ளிரவு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 6.0ஆக பதிவானது. தொடர்ந்து 4.7, 4.3, 5.0 ரிக்டர் அளவுகளில் நிலநடுக்கமும் பல நில அதிர்வுகளும் ஏற்பட்டன. இதில் குனார் மாகாணத்தில் உள்ள நூர்கல், சவுகே மற்றும் வதப்பூர் மாவட்டங்கள் முற்றிலுமாக உருக்குலைந்து போயின. நள்ளிரவு நேரம் என்பதால் உறங்கிக் கொண்டிருந்த மக்கள் பலர் வீடுகள் இடிந்து உள்ளே சிக்கினர். பெரும்பாலான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சம் புகுந்தனர். தொடர்ந்து 2 நாட்களாக மீட்புப் பணிகள் நடந்து வருகிறது. இடிபாடுகளில் சிக்கி இறந்தவர்களின் எண்ணிக்கை 1411ஆக உயர்ந்துள்ளது. 3000த்திற்கும் அதிகமானோர் காயமடைந்து சிகிச்சையில் உள்ளனர். 8000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலும் இடிந்து நொறுங்கியுள்ளன. விபத்தில் சிக்கியவர்களை மீட்க ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. சாலைகள் சேதமடைந்ததால் பல இடங்களுக்கு நடந்தே உதவிக்குழுக்கள் சென்றுள்ளன. இந்தியா காபூலில் 1000 குடும்பங்களுக்கு பயன்படும் கூடாரங்களையும் உடனடியாக 15 டன் உணவுப் பொருட்களையும் குனாருக்கு அனுப்பியுள்ளது. சீனா மற்றும் பல நாடுகளும் பேரிடர் நிவாரண உதவிகளை வழங்குவதாக அறிவித்துள்ளன. இந்த சூழலில் இன்று மாலை ஆப்கானிஸ்தானின் காபூல் அருகே 5.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. இந்த தகவலை அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.